துறைமுகத்தின் சூரியனே, போக்குவரத்து துறையில் சந்திரனே, எந்திரனை போல வலம் வருபவரே, கலங்கிய கண்களுக்கு விடையளிப்பவரே, பதவி உயர்வுக்கெல்லாம் உயிர் கொடுத்தவரே, தோழமை அதிகாரிகளின் தோள் கொண்டவரே, சென்னை துறைமுகத்தின் முதுகெலும்பாக திகழ்பவரே, நமது போக்குவரத்துறை மேலாளர் மரியாதைக்குரிய ஐயா திரு.கிருபானந்தசாமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துரை வழங்க வருமாறு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த விழாவின் கதாநாயகன் திரு தங்கவேல் அவர்களே, அவரது துணைவியார் அவர்களே, குடும்பத்தினர்களே, உறவினர்களே, திரு செந்தில்குமார் ஐயா அவர்களே, திரு நடராஜன் ஐயா அவர்களே, தொழிற்சங்க தலைவர்களே, அவரை பணிவிடை இருக்க வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களே, ஊழியர்களே, நண்பர்களே, தோழர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம். தங்கவேல் விளையாட்டில் எப்படி எல்லாருமே சிறப்புறலாம் அப்படிங்கிறது அவர் தான் ஒரு முன்மாதிரி. விளையாட்டு அப்படின்னா ஏதோ விளையாட்டு போயிடுறது, நேரத்தை வீணடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அது அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற சூழல்ல விளையாட்டு, அதாவது விளையாட்டு ஏதோ ஒரு எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து அவர் உடற்பயிற்சி செஞ்சக்கூடிய ஆணழகன் துறையாக இருந்தாலும் சரி, அது கால்பந்தாக இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டு கேம்ஸ் இருந்தாலுமே, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலுமே, the rules of the game will modify the personality. ஆளுமையை நிர்ணயிக்கிறது அப்படின்னா ஏதோ ஒரு விளையாட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ் ஆஃப் the games அவதே அது அவனை பண்படுத்திடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து நின்னாங்க இங்கே கடைசியாக வந்து அவங்க எம்சியாக வந்து நின்னாங்களே, ஒவ்வொரு உடம்பு பார்த்தீங்களா எவ்வளோ பலசாலியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பலசாலியாகவும் ஆளுமையுள்ளவனாகவும் நல்ல மனிதனாகவும் சமுதாயத்திலே வாழக்கூடிய போற்றக்கூடிய மனிதனாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஏதாவது ஒரு விளையாட்டை நீங்கள் தேர்ந்தெடுங்க அப்படின்னு எல்லாரும் நான் சொல்லி கொடுத்து சொல்கிறேன் நான். அது உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், உங்கள் துணைவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே எங்கள் என்னென்ன அப்படின்னா ஒரு விளையாட்டை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் எனி திங், இசையாக கூட இருக்கலாம், அந்த கட்டுப்பாடு மனிதனை மனிதனாக்கும்.
அதனுடைய உதாரணம் தான் இவர். உங்களுக்கு முன்னாடி நான் என்ன ஒரு சிறந்த மனிதன் ஆக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், அது சாதாரணமாக அவர் வந்து இந்த விளையாட்டுத்துறையில் பயிற்சி பெறாமல் இருந்தாருன்னா நிச்சயமாக வந்திருக்க முடியாது. அப்போது அந்த ஆணழகன் பயிற்சியில் பயிற்சி பெற்ற பயிற்சி அவருக்கு உடல் வலிமை கொடுத்துருக்குது, மன வலிமை கொடுத்துருக்குது, மனித மாண்புகளை கொடுத்துருக்கு, மனிதனை மனிதனாக்கியிருக்கு. மனித உருவத்தில் மட்டும் மனிதனாக இருந்தால் பத்தாது. அவர் ஒரு கடைநிலை ஊழியர்கள் இருக்கலாம், ஆனால் மிகச்சிறந்த மாமனிதர். மனிதனாக பிறந்து பெறக்கூடிய எல்லா நன்மைகளையுமே பெற்றிருக்கிறார். அதுதான் முக்கியம். ஸோ மனித மாண்புகள் பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அப்போ தான் வந்து என்ன அப்படின்னா, ஒரு விளையாட்டில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றி தோல்வியை சமமாக பாதிக்கிறது, சக மனிதனை சகமாக ஒரு நடுநிலையோடு பாவிக்கிறது, மனிதனை மனிதனா மதிக்கிறது, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களாக கடைநிலையில் பட்டு இருக்கக்கூடிய துன்பங்களை தன்னுடைய துன்பமாக நினைச்சு, எப்போ ஒரு மனிதன் வந்து அடுத்தவனுடைய துன்பத்தை தன் துன்பமாக நினைச்சு உதவி வரணும், அப்போ தான் மனிதன் முழு பெறான். ஏதோ ரோட்டில் அடிபட்டு கிடந்தா போயிட்டு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போகிறதில்ல, அவன் கூட இருந்து ஹெல்ப் உதவி பண்ணுறது, தன்னை சக மனிதன் உதவுறது அப்படிங்கிற அந்த தன்மை, அந்த மனப்பான்மை எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் இந்த விளையாட்டு தான் கொடுக்கும். அதனால நீங்கள் உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பேரப்பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, என்ன அப்படின்னா வந்து எல்லாத்தையும் விளையாட்டில் ஈடுபட சொல்லுங்க, புத்தகங்களை படிக்க சொல்லுங்க. அப்போ தான் அவங்க வந்து மேன்முறுவார்கள். இல்லை மனித தோற்றத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களாக தான் இருப்பாங்க. முழுமையாக மனிதன் மனித உருவம் பெற வேண்டும், மனிதனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கட்டாயம் விளையாட்டில் ஈடுபட வேண்டும். அது எதா இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டாக கலையில் ஈடுபட்டாங்க அப்படின்னா, அந்த அதான் சொன்னாங்க முதல்ல, திரும்ப திரும்ப சொல்கிறேன், the rules of the game, அதாவது sports will modify him, mould him. அது சின்ன குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு விளையாட்டுத்துறையில் சிறந்த விளையாட்டை வீரனாக இருக்கக்கூடியவன் என்னைக்கு சமூகத்தில் வீண் போக மாட்டான். அது தனக்கு உதவும், தன்னுடைய குடும்பத்திற்கு உதவும், இந்த சமுதாயத்திற்கு உதவும், இந்த நாட்டுக்கு உதவும். அது வந்து ஏதோ ஒரு பொழுதுபோக்காக போயிடாது. முதல்ல சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால் நல்ல உடற்பயிற்சியை ஆணழகன் போட்டியில் எத்தனையோ 15 வருட காலம் வந்து தொடர்ந்து சென்னை துறைமுகத்துக்கு வந்து என்ன செஞ்சிருக்காரு, வெற்றி தேடிருந்திருக்காரு. முதல் தான் வந்தீங்க. அது போக அவர் சொன்னாங்க, நல்ல நண்பர்கள் அடுக்குனாங்க, அவங்க எத்தனையோ போட்டியில் கலந்துக்கிட்டு ஆல் இண்டியா லெவலில் வந்து என்ன செய்ய போந்துக்கிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ அது என்ன அப்படின்னா அவருடைய முயற்சி, சுய முயற்சி. அந்த முயற்சி அடுத்தவங்க எடுத்துக்காட்டாக இருந்திருக்கு. அப்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் ஒரு அந்த உன்னுடைய தங்கையுடைய பெண் சொன்னாங்க, மகள் சொன்னாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்கன்னு சொல்லிப்பட்டு. ஸோ அது மாதிரி தங்கவேல் போயிருக்கிறாரு, ஒரு கட்டுடலாக போகிறாரு அப்படின்னா நிறைய பேருக்கு அது இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார். பின்னாடியே எல்லாரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க பின்தொடர்ந்து வர்றாங்க. ஸோ அது வந்து அதுதான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் சென்னை துறைமுகத்தில் ஒரு சிறந்த, மிகச்சிறந்த ஒரு ஊழியனாக திறந்திருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி போன செஞ்ச கொடுக்கப்பட்ட வேலைகளை திறம்பட செய்யக்கூடியவர். ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது 10 நாள் ரோட்டில் இல்லைனாலும் சரி, அது ஒரு மழையில் இல்லைனாலும் சரி, வெயில் இல்லைனாலும் சரி, அந்த வேலையை செஞ்சுட்டு தான் வருவார். அதற்மாக ஒரு சிறந்த மனிதராக விளங்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எல்லாமே அந்த ஸ்போர்ட்ஸ் கொடுத்த, விளையாட்டு கொடுத்த வரம் தான் அது. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து மனித மாண்புகள் எப்படி வளர்க்க முடியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடைநிலை ஊழியனாக இருக்கக்கூடிய இந்த நம்ம துப்புரவு தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு முன் வந்திருக்காரு. தொடர்ந்து உதவிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாரு. நிறைய நேரங்கள் சொல்கிறாங்க, நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு உதவுறாரு. அப்படி முன்ம வர்றது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதான் சொல்றது திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு, அறம்போலும் கூர்மையரேனும். அறம்போல கூர்மையான அறிவுடையவனாக இருந்தாலுமே மரம் போலும் மக்கள் பண்பு இல்லாதவன் சொல்றாரு. மரமா தான் இருப்பான், மக்கள் பண்பு இல்லைன்னு சொல்லி சொன்னா, மனிதனை மதிக்க தெரியலன்னு சொல்லி சொன்னா, தன் சக மனிதனை வந்து தன் ஒரு சமமா போற்ற தெரியல அப்படின்னு சொன்னா, அன்பு செலுத்த தெரியலன்னு சொல்லி சொன்னா என்ன, அதனால எந்த பயனுமே கிடையாது. அப்போ அறிவு இருந்தா பத்தாது, மனித தன்மை வேணும், மனித நேயம் வேணும், அன்பு வேணும், அடுத்தவர்கள் மேல அக்கறை வேணும். அதை முழுமையாக பெற்றிருக்கிறவர். அப்படிப்பட்ட அரிய நபர் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குறாங்க. அதில் அவர் பின்பற்ற வழிகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம நிறைய பேர் பின்பற்றாமல் இருக்கலாம். எனக்கு கூட அவர் வந்து ஒரு என்ன அந்த இது கொண்டு கொடுத்தார், என்னப்பா கொடுத்தாரு, அந்த ஷீல்டு வாள் கொடுத்தாரு. அது போக அந்த உடற்பயிற்சியை பண்ணி இணைக்கக்கூடிய ஒரு இதை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி நானும் உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நானும் இப்போ ஜிம்முக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதனால் எல்லாருமே என்ன அப்படின்னா வந்து அவருடைய நற்பண்புகளை பின்பற்றுங்க, அது வாழ்வில் முன்னேற்றம் தரும். அவரும் வருங்காலங்களில் ஒரு நல்ல மனநலோடும் உடல்நலத்தோடும் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த சமுதாயத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.
சார் ரொம்ப நன்றி. நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்கன்றது எங்களுக்கு உங்களை மாதிரி நாங்களும் பின்பற்றுறோம் சார்.